ஒரு 1000 செடிக்கு நீங்கள் வந்து எடுக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், கிட்டத்தட்ட உங்கள்கிட்ட வந்து 1000 கிலோ மிளகு இருக்கும். 1000 கிலோ மிளகு இருந்தால் அன்றைக்கி சந்தை மதிப்பு கிட்டத்தட்ட ஒரு 6 லட்ச ரூபாயிலேருந்து 7 லட்ச ரூபாய்க்கு மேலே. இது எப்படி சாத்தியம் அப்படின்னா ஊடுபயிராக மட்டும்தான் சாத்தியம். தனிப்பயிர் சாகுபடியில் வராத வருமானத்தை ஊடுபயிர் சாகுபடியில் மிளகு கொடுக்க தயாராக இருக்கிறது. எல்லா வகையான மண்கண்டங்கள் எவ்வளோ மிளகு நான் எடுத்திருக்கேன்னு சொல்லி பாருங்கள். ஒரே ஒரு வாதில் இதில் ட்ரை நமக்கு வந்து வந்துச்சுன்னா இன்றைக்கி சந்தையின் மதிப்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 625 ரூபா. அதாவது ஆரம்ப ரேட்டு 900 ரூபா 1000 ரூபா வரைக்கும் மிளகு இருக்குது. இதில் பச்சை மிளகுக்கு தனியாக ஒரு ரேட் இருக்குது, காஞ்ச மிளகுக்கு தனியாக ஒரு ரேட் இருக்குது. இதில் நீங்கள் dry pepper, black pepper, white pepper அப்படி நீங்கள் ரொம்ப ஆவரேஜாக ஒரு செடி வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டே பறிக்கிறேங்க. நமக்கு ஒரு 1000 ரூபாயிலேருந்து 1500 ரூபா வருமானம் வந்து தரக்கூடியது. அனைவருக்கும் வணக்கம். uzhavi organization லேருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். நடவு பண்ணி 1.5 வருஷத்தில் ஒரு கரிமுண்டா மிளகு செடி சமவெளியில் 2 தென்னைக்கு இடையில 2 லைன் வந்து நம்ம வந்து சாகுபடி பண்ணலாம்னு நம்ம வந்து சொல்லியிருந்தோம். களை மேலாண்மைங்கிறது தேவையில்லை, செடியினுடைய வட்டப்பாத்தியில் மட்டும் களை எடுத்தால் போதுமானதுன்னு சொல்லியிருந்தோம். பூச்சி நோய் தாக்குதல் வந்து மிக மிக குறைவாக இருக்கும் நாம் வந்து சொல்லியிருந்தோம். வாங்க இன்னைக்கு இந்த கரிமுண்டா செடியில் எப்படி அறுவடை பண்ணுவது அப்படிங்கிறத நாம் வந்து பார்க்கலாம். எப்படி நாம் ஒரு அறுவடையை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இது போல் பழுத்து கொட்டும். இந்த மாதிரி ஒரு பழம் பழுத்துட்டாலே இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், பழுக்க ஆரம்பிச்சிருச்சு, தெரியுதுங்களா? இந்த மாதிரி பழுக்க ஆரம்பிச்சிட்டாலே நாம் வந்து எடுத்துடணும். இதை சின்ன கத்திரிக்கோல் வச்சு எடுக்கலாம். இங்கே பார்த்தீங்களா, இதை ஒவ்வொரு இதுவும் பழுத்து பழுத்து தான் நீங்கள் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இது போல் கொட்டிடும். அப்போது ஒரு செடியில் ஒன்று பழுத்துட்டாலே அந்த மெச்சூர்டாக இருக்க எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கட் பண்ணி தாராளமாக வந்து எடுக்கலாம். அப்போது ஒரு செடியில் எவ்வளோ வந்து அறுவடை எடுக்கிறோம் அப்படிங்கிறத இன்றைக்கி நாம் வந்து பார்த்துடலாம். இதுபோல் நாமளே உற்பத்தி பண்ணி எந்த விதமான கெமிக்கல் இடுபொருளும் இல்லாமல் இப்படி அறுவடை எடுக்கிற அந்த ஒரு பெருமகிழ்ச்சி இருக்கு இல்லைங்களா? இது வரைக்கும் மிளகை நம்ம கடையிலே பார்த்து பார்த்து பழகிட்டு நம்ம தோட்டத்தில் வருமா, நம்ம தோட்டத்தில் வராதா, நமக்கு எங்கே கிடைக்கும், சுத்தமான மிளகு எங்கே கிடைக்கும், நிறையா வந்து கலப்படம் உண்டான மிளகு வந்து வருது, அப்போ கலப்படம் இல்லாத மிளகை நாம் எப்படி எடுக்கிறது அப்படிலாம் நிறைய சந்தேகங்கள் இருந்திருக்கும் இல்லையா? இன்றைக்கி நாம் எடுக்கிறது எல்லாமே ஃபஸ்ட்டு கிரேட் பெப்பர்னு சொல்லுவாங்க. அதாவது கிட்டத்தட்ட 7 mm அளவுக்கு மேலாக இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு கிரேட் பெப்பரை வந்து நாம் வந்து அறுவடை எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒரு செடியில் ரொம்ப ஆவரேஜாக இதில் இருக்கிற மிளகை நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். அடுத்து வந்து எப்போங்க அறுவடைக்கு வரோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆல்ரெடி வர ஆரம்பிச்சிருச்சு, தெரியுதுங்களா? ஆல்ரெடி பால் பூக்கள் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. நாம் சொல்லியிருந்த மிளகு தொடர் அறுவடை வந்து சாத்தியம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருந்தோம் இல்லையா? எல்லா காணொலியுமே நம்ம வந்து சொல்லியிருந்தோம், மிளகு வந்து தொடர் அறுவடை வந்து சாத்தியம்ங்க. நீங்கள் ஒரு அறுவடை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா ஐயோ ஒரு அறுவடை முடிஞ்சு போச்சே, சீசனபிள் கிராப்பா அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருந்தீங்க. இல்லைங்க, இது சீசனபிள் கிராப் இல்லைங்க, இது வந்து அன்சீசனபிள் கிராப்பு, எல்லா மாதமும் தொடர்ச்சியாக வந்து அறுவடை தரக்கூடியது அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அப்போது மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு அறுவடை வந்து எடுத்துக்கிட்டே இருக்கணும். இது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரே ஒரு பழம் பழுத்து அந்த மஞ்சள் தட்டிருச்சுனாலே நாம் வந்து எடுக்க ஆரம்பிச்சிடலாம். இதை கையில் தான் கிள்ளி எடுக்கணுமா அப்படின்னா இல்லைங்க. நீங்கள் சின்ன சிசர் வச்சுக்கலாம், சின்ன பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரத்தில் நீங்கள் தாராளமாக நீங்கள் கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கலாம். நான் உங்களுக்கு இப்போ எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத நான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் ஒன்றும் இல்லை, இந்த கணுவு இருக்கு பார்த்தீங்களா, இது முத்திருச்சு, இது வந்து பழுக்க ஆரம்பிச்சிட்டு இந்த கணுவு இருக்கு இல்லையா, கணுவை நீங்கள் கிள்ளினீங்கன்னா வந்துடும். இதுக்குன்னு தனியாக பெரிய மெனக்கடல் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. நான் இன்னும் ஒரு வாதே முடிக்கலை. ஒரு வாதம் முடிக்கிறதுக்குள்ளாரியே எவ்வளோ மிளகு நாம் எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்க்கலாம். அப்போ இந்த மொத்த செடியை அறுவடை பண்ணும்போது குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோவிலேருந்து 2 கிலோ மிளகு இந்த இதில் நாம் எடுக்கலாம். அப்போ நாம் சொல்லியிருந்தோம் ஒரு செடிக்கு ஆவரேஜாக வந்து ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 2 கிலோ மிளகு ட்ரை வந்து நமக்கு வந்து கிடைக்குங்க அப்படின்னு நாம் வந்து சொல்லியிருந்தோம். அப்போ 2 கிலோ ட்ரை நமக்கு வந்து வந்துச்சுன்னா இன்றைக்கி சந்தையின் மதிப்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 625 ரூபா. அதாவது ஆரம்ப ரேட்டு 900 ரூபா 1000 ரூபா வரைக்கும் மிளகு இருக்குது. இதில் பச்சை மிளகுக்கு தனியாக ஒரு ரேட் இருக்குது, காஞ்ச மிளகுக்கு தனியாக ஒரு ரேட் இருக்குது. இதில் நீங்கள் dry pepper, black pepper, white pepper அப்படி நீங்கள் ரொம்ப ஆவரேஜாக ஒரு செடி வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டே பறிக்கிறேங்க, நமக்கு ஒரு 1000 ரூபாயிலேருந்து 1500 ரூபா வருமானம் வந்து தரக்கூடியது. இதில் எல்லா மிளகுமே கட் பண்ணி எடுத்துடக்கூடாதுங்க. எது எது முத்தி இருக்கோ நீங்கள் பார்த்தாலே தெரியும், எது எது முத்தி இருக்கோ அந்த முத்தின மிளகை மட்டும் நீங்கள் கட் பண்ணி எடுத்தீங்கன்னா போதும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற ஏன் வந்து மிளகு வந்து முத்திருச்சுன்னு சொல்லி கட் பண்ணிருக்கோம், பழுக்க பழுக்க எடுத்துக்கிட்டே இருக்கலாம். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா மொத்த எனர்ஜியை எடுக்கிற வேர்கள் எடுக்கிற உணவானது மொத்தத்தையும் தன்னுடைய குழந்தைகளான அந்த பிஞ்சுகளுக்கே கடத்திக்கிட்டே இருக்கும். இந்த அறுவடை முடிச்சு விட்டாச்சுன்னா புதுசாக வரக்கூடிய பால் பூக்களின் எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்கும். 2 மழை மேல் மழை பெஞ்சுன்னு வச்சுங்களேன், மிளகு அபரிவிதமான பூக்களை வந்து வெளியே தள்ளும். நாம் அதனால தான் சொல்லியிருந்தோம், இந்த வெயில் நேரங்களில் ஒரு வெறும் பச்சை தண்ணி எடுத்துங்க, பச்சை தண்ணி வந்து ஸ்ப்ரேவாக கொடுங்க, எதுவுமே சேர்க்க வேண்டாம். எதனால எதுவுமே சேர்க்க வேண்டாம்? அதுக்கு வந்து ஒரு குளிர்ச்சி வந்து தேவைப்படும். ரொம்ப வெயில் ஜாஸ்தியாக இருக்குது, என்னங்க செய்யலாம்? ஒன்றும் இல்லைங்க, வெறும் பச்சை தண்ணியை வந்து ஸ்ப்ரே பண்ணுங்கன்னு சொல்லுவோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம மிளகு அறுவடை எப்படி பண்ணிக்கிருக்கோம்னா ஏணி போட்டு பண்ணல, மரத்தில் ஏறி பண்ணலை, ஐயோ 10 அடிக்கு மேலே இருக்கே 5 அடிக்கு மேலே இருக்கேன்னு பண்ணல, கீழே உட்காந்துக்கிட்டே பொறுமையாக நம்ம வந்து மிளகு எடுத்துக்கிட்டு இருக்கோம். இது எதில் சாத்தியம்னா செடி மிளகுல மட்டும்தான் சாத்தியம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ஒரே ஒரு வாது இந்த பகுதியில் இந்த ஒரு பிரான்ச் மட்டும்தான் நான் வந்து அறுவடை எடுத்திருக்கேன். இதுக்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ மிளகு நான் எடுத்திருக்கேன்னு சொல்லி பாருங்கள், ஒரே ஒரு வாதில்.
ஒவ்வொரு தான் நம்ம கட் பண்ணோம்னா எந்த அளவுக்கு வந்து மிளகு இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்க்கலாம். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, பழுத்துரும். ஒன்று பழுக்க ஆரம்பிச்சிட்டா போதும், அது வந்து அறிகுறி நமக்கு. அதான் நான் பழுத்துட்டேன், என்னை அறுவடை பண்ணுங்க அப்படின்னு செடி நமக்கு வந்து உணர்த்தும். அந்த உணர்த்தும் போது நாம் சரியாக வந்து அதை வந்து எடுத்துடணும். அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இது போல் பழுத்து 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 ஊந்துரும். இதில் இருக்க அத்தனையும் மிளகா இருந்தது. இது பழுத்து உதிரவு என்ன ஆகி போச்சு, மூணு பட்டு 4 பட்டு தான் இருக்குது. அப்போ இது போல் வந்து அறுவடைக்கு இவ்வளவு தூரம் கொண்டு வந்துட்டு நாம் வந்து அதை வந்து விரயம் பண்ணிடக்கூடாது, வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. இப்போ எப்படி முத்தின மிளகு எப்படி ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறது, எப்படி அறுவடை பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ரெண்டாவது, நாம் சொல்லியிருந்தோம் வந்து 1000 செடி மிளகுக்கு 1000 செடி மிளகு நாம் வந்து சாகுபடி பண்ணுறோங்க. எத்தனைங்க லேபர் எவ்வளோங்க வேணும் அப்படின்னா 1000 செடிக்கு ஒரே ஒரு லேபர் இருந்தால் போதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் மரமேறி பறிக்க போகிறதில்ல, இப்படி நீங்கள் உட்காந்துக்கிட்டே தான் நீங்கள் வந்து பறிக்க போகிறீங்க. சரிங்களா? ஒரு சின்ன பாத்திரம் வச்சுக்க போகிறீங்க. இது வந்துட்டு தொடர்ச்சியாக வந்துட்டு பூக்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்கனால இப்போ ஒரு செடியிலேருந்து நம்ம இவ்வளோ எடுத்துக்கிட்டே இருக்கோம். இதே ஒரு 1000 செடி நீங்கள் கணக்கு போடுங்களேன். அப்போது வாரம் ஒரு முறை அல்லது 2 வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா அறுவடைங்கிறது நாம் வந்து எடுத்துக்கிட்டே இருக்கலாம். நானும் இந்த பக்கத்தை முடிச்சுட்டு அடுத்த பக்கத்தில் உட்காந்து மிளகு எடுக்கலாம்னு பார்க்குறேன். இந்த ஒரு பக்கத்துல இன்னும் எடுத்து முடியலைங்க. அப்போ எவ்வளோ பூக்கள் வந்து வந்திருக்கும். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? மெனியூர் மேனேஜ்மெண்ட் தாங்க, உர மேலாண்மை தான். இது எல்லாத்தையும் எடுக்கிறோம்னு சொல்லிட்டு இது போலங்க இருங்க, இது போல் அரை பிஞ்சுகள் கால் பிஞ்சுகள்லாம் எடுத்துடக்கூடாது. மெச்சூர்டு முத்துன மிளகு இருக்கு இல்லைங்களா, முத்துன மிளகு மட்டும்தான் எடுக்கணும். பார்த்தீங்களா எவ்வளோ இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்களா? இதில் இருக்க எல்லாத்தையுமே எடுத்துடக்கூடாது. இந்த இருக்கு இல்லைங்களா, இவர் முத்திட்டார், இவர் எடுத்துடலாம், இவர் எடுத்துடலாம். எடுக்கும்போது ரொம்ப கவனமாக எடுங்க, உதிர்ந்துடக்கூடாது. ஏன்னா உதிராமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம இவ்வளோ வேலை செஞ்சோம். அதே மாதிரி சின்ன கத்திரிக்கோல் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. சின்ன கத்திரிக்கோல் வச்சுக்கிட்டு நீங்கள் எடுங்க, அது உங்களுக்கு வந்து இன்னும் நல்லாயிருக்கும், உங்களுக்கு வந்து ரொம்ப எளிமையாக இருக்கும். தெரியுதுங்களா? இது போல் நம்ம ஒரு செடி தான் அறுவடை எடுக்கிறோம், இன்னும் அறுவடை எடுத்து முடியலை, எடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். என்னங்க ஒரு அறுவடை எடுத்து முடிச்சிட்டோம், அதுக்கப்புறம் மிளகே இருக்காதா செடியில் அப்படின்னு கேட்குறீங்களா? நாம் முத்துன மிளகு மட்டும்தான் எடுத்திருக்கோம். இந்தந்த செடியில் முழுசாக எடுத்து முடிக்கல, கிட்டத்தட்ட ஒரு முக்கால் வாசி எடுத்து முடிச்சிருப்போம். 1 கிலோ மிளகு வருமானா? இப்போ இந்த மாதம் மார்ச்லேயே வந்து 1 கிலோ மிளகு எடுக்கிறான். இந்த வருஷம் முடியும் போது இந்த செடிக்கு குறைஞ்சது பார்த்தீங்கன்னா 2 கிலோ ட்ரைங்கிறது 2 கிலோ ட்ரைக்கு மேலேயே வரும். நம்ம சொல்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா குறைஞ்ச அளவு தான். அதாவது இறக்க இறக்கி தான் தண்ணி ஊறும்.
அந்த மாதிரி நீங்கள் முத்துனதை எடுக்க எடுக்கத்தான் புதுசாக வந்து பூக்கள் வந்து தள்ளிக்கிட்டே இருக்கும். ஏன்னா எடுக்கிற மொத்த எனர்ஜியும் பார்த்தீங்கன்னா தன்னோட பிள்ளைகளான இந்த மிளகுக்கே கடத்திக்கிட்டே இருக்கும். இது போல் வந்து முழுசாக பழுத்து தான் எடுக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. இது ஒரு பழம் பழுத்துருச்சு அப்படின்னாலே அதில் இருக்க முத்துன மிளகு எல்லாத்தையும் நீங்கள் வந்து கட் பண்ணி எடுக்கலாம். இப்போ இந்த உங்கள் கிட்ட முக்கால்வாசி அறுவடை முடிச்சிட்டோம். அறுவடை முடிச்ச பின்னாடி பாருங்களேன் எவ்வளோ மிளகு இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் வந்து இன்னொரு 10 நாள் 15 நாள் போச்சுன்னு வச்சுங்க, இதெல்லாம் அடுத்தடுத்து எடுக்கலாம். ஐயோ இந்த அறுவடை முடிஞ்சு அடுத்த அறுவடை எப்போ இருக்குன்னு கேட்டீங்களா? இங்கே பாருங்க, அடுத்த பால் பூ வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அடுத்த பால் பூக்கள் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பக்கம் இல்லை, ரெண்டு பக்கம் இல்லை, எல்லா பக்கமுமே வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ தொடர்ச்சியாக வந்துட்டு செடி மிளகுல வந்து அறுவடைங்கிறது பார்த்தீங்கன்னா இது போல் வந்து தொடர் அறுவடை வந்து எடுக்கலாம். இதே மாதிரி நீங்கள் ஒரு 1000 செடிக்கு நீங்கள் வந்து எடுக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், கிட்டத்தட்ட உங்கள்கிட்ட வந்து 1000 கிலோ மிளகு இருக்கும். 1000 கிலோ மிளகு இருந்தால் அன்றைக்கி சந்தை மதிப்பு கிட்டத்தட்ட ஒரு 6 லட்ச ரூபாயிலேருந்து 7 லட்ச ரூபாய்க்கு மேலே. இது எப்படி சாத்தியம் அப்படின்னா ஊடுபயிராக மட்டும்தான் சாத்தியம். தனிப்பயிர் சாகுபடியில் வராத வருமானத்தை ஊடுபயிர் சாகுபடியில் மிளகு கொடுக்க தயாராக இருக்கிறது. எல்லா வகையான மண்கண்டங்கள்லையுமே தண்ணி தேங்குற பூமியாக இருக்கட்டும், வாரக்கணக்கில் தண்ணி தேங்கமானா பண்ண முடியாது. 2 நாள் 3 நாள் தேங்க தண்ணி தேங்க என்ன பண்ணலாம், மேட்டுப்பாத்தி போட்டு நம்ம வந்து சாகுபடி போய்க்கலாம். ஊடுபயிராக வந்து ஃபுல்லாக வந்து அதாவது வந்து நம்மாழ்வார் சொன்னதான், ஒரு நிலத்தை முற்று முழுதாக வந்து பயன்படுத்திடணும். ஓரடுக்கு சாகுபடி தான், ஒரே ஒரு சாகுபடி தாங்கிறது இல்லாமல் ஒரே நிலத்தில் பல பயிர் சாகுபடி முறை, அடுக்குமுறை சாகுபடி முறை, இப்படி நீங்கள் போயிட்டீங்கன்னா இது போல் நம்ம வந்துட்டு விளைச்சலை வந்துட்டு நம்ம வந்து தொடர்ச்சியாக வந்து எடுக்க முடியும். இது போல் வீரிய ரக நாற்றுகள் வேணுங்கிற விவசாயிகள் நிச்சயம் வந்து உழவியை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். உழவி என்றும் உங்களோடு பயணிக்கும். நன்றி, வணக்கம்.